இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷன் அப்போ மக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் என்னென்னவா இருந்தது, அவங்களுடைய குறைகள் என்னென்னவா இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்துடுச்சு, உண்மையாகவே அவங்க குறைகள் எல்லாமே சரி செய்யப்பட்டதா அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்துட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த எலெக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க ஆதரவு யாருக்கு சார்?
எனக்கு தெரியாது, தமிழே தெரியாது.
தமிழே தெரியாதுங்களா?
குழப்பமா இருக்கு.
வியாபாரம் ஜாஸ்தி இருக்கு எலெக்ஷனாக.
சரி, ஓகே, ரைட்.
எலெக்ஷனு என்ன நினைக்கிறதுன்னு இல்லை, நாட்டுக்கு நல்லா செஞ்சால் போதும். எங்களுக்கும் ஒரு நாங்கள் விஜயக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழி காட்டணும்.
ரோலா எவ்வளோ தரணும்னா?
நூற்றி ஐம்பது ரூபா கொடு.
பேசணும்னா நீங்கள் பேசணும். நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா வாங்கி என்ன பண்ணுவீங்க?
குடிக்க போகிறேன்.
குடிக்க போறீங்களா? சரி.
இல்லை, எங்க பாரு துட்டு துட்டு துட்டு. அது
மக்களுக்கு நல்லதை செய்யணும், அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் கண்டிப்பா.
அப்படியா? யார் நல்லது செய்றாங்க?
இன்னைக்கு நிலைமைக்கு யார் நல்லது செய்யறாங்கன்றலாம் சொல்ல முடியாதுங்க. எல்லாம் தக்காளி தான். ம்
தக்காளி தானே, அதுக்கு என்ன அர்த்தம்?
தக்காளி
நோட்டா தான். ஏன்னா நோட்டாக்கு?
எனக்கு இப்போ இருக்க அரசியல் தலைவர் யாருமே பிடிக்கல. எனக்கு வேறு சினிமா நட்சத்திரம்னா அவர் வந்தால் பிடிக்கும்னு இருந்தது, லாஸ்ட்டில் வராமல் போயிட்டாரு. அதனால இப்போத்துலேருந்து நோட்டாக்கு தான்.
முட்டை விற்றுக்குன்னு இருபது பைசா உட்காந்து கிடக்கிற முடியாதுன்னு நினைக்கிறேன் வெயிலில். இதனால எங்களுக்கு என்ன ஏழை பாய்க்கு என்ன கொடுத்துக்கிற? ஏழை பாய்க்கு ஒதுங்கி கொடுக்கல. அதனால உனக்கு நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க?
வேற என்ன மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துக்கிறேன்.
யாருக்கு வாய்ப்பு கிடைக்குன்றதை விட நான் ஆதரிக்கிறது வந்து நாம் தமிழரை தான்.
சரிங்க.
என்டிகேவை. ஏன்னா அவங்களுடைய கொள்கை பிடிச்சிருக்கு, அவங்க சொல்கிற அந்த அவங்க செய்யணுன்ற விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கு. அதனால் அவங்கள ஆதரிக்கலான்ட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, போன எலெக்ஷனில் கூட ஒரு நான் ஒரு பத்து ஓட்டு ரெஃபர் பண்ணேன் உழுகிறதுக்காக. அதனால் அவங்கள நான் ஆதரிக்கிறேன்.
சார், இந்த எலெக்ஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஆதரவு யாருக்கு சார்?
எனக்கு தெரியாது, தமிழே தெரியாது.
தமிழே தெரியாதுங்களா? போட்டார் பாரு அண்ணன் ஒரே ஒரு வெடிகுண்டு, தமிழே தெரியாதுன்னு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா
இருக்கு. வந்து யாருக்கு பொறுத்த குழப்பமா இருக்கு.
அதான் உங்களுடைய கருத்து.
ஆமாம் சார்.
ஓகே.
வியாபாரம் ஜாஸ்தி இருக்கு எலெக்ஷனாக. நிறைய பேர் இங்கே தான் வருது டீ சாப்பிடுறதுக்கு எல்லாமே.
ஓகே.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது சார். ஓட்டு போடும்போது நான் போட்டேன்னா டிஎம்கே தான் போடுவேன், அவ்வளோதான்.
டிஎம்கே தான் போடுவீங்க.
திமுக தான் போடுவோம் ஓட்டு. திமுக திமுக தான்.
சரி.
இல்லை, அவர் தப்பு பண்ணிட்டு தான் ஒன்று. நான் பரம்பரை திமுக.
சரி.
எடப்பாடி காசு கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஆளுக்கு ஐயாயிரம் ஒரு குடும்பம் தரலான்னாரு. ஆனால் இந்த வருஷம் பொங்கலுக்கு ஏழை எவ்வளோ ஏழை இருக்கு, நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்றோம் தனியாக ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பாதிச்சு சாப்பிட்றோம். எவ்வளோ ஏழை ஏழைங்க இருக்குது. இவர் ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை இப்போ தப்பு பண்ணிட்டேன், அதான் ஒன்று வருத்தம். என்ன பண்ணோம், ஐயாயிரரூபா கொடுக்கலாம் ஒரு ஒரு கார்டுன்னு சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது எடப்பாடி கொடுக்கும்போது இவர் பரம்பரையான பரம திமுக, இவர் ஐயாயிரம் கொடுக்க சொன்னார், ஒரு ரெண்டாயிரம் கொடுத்துருக்க நல்லா இருக்கும். இதுதான் ஒரு தப்பு, வேற ஒன்றும் அரசியலை பற்றிலாம் தப்பு கிடையாது.
ஓகே,
டிஎம்கேக்கு தான் போடுவேன். ஏன்னா நல்லது செஞ்சுருக்காங்க, ரோடு சாலையெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க, பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால டிஎம்கேக்கு தான் நான் ஓட்டு.
சொல்றது கரெக்டு.
ஆ
வாயில என்ன பேசணும்?
சரி, ஓகே, ரைட்டு விட்டுருங்க.
அவ்வளோ
விலைவாசி குறையணும், ஏழைங்க கொஞ்சம் நல்லா இருக்கணும், வீடு இல்லாத ரொம்ப தவிக்கிறோம். டிஎம்கே தான் நான் ஓட்டு போடுவேன். அதனாலே எங்கள் பொண்ணு கூட இருபத்தி ஆறு வயசு பொண்ணு தண்ணியில் இறந்துடுச்சு. யாரும் எங்களுக்கு எதுவும் செய்யலை, கொள்ளலை.
விலைவாசிலாம் குறைச்சா நல்லா இருக்கும்.
குறைஞ்சா நல்லா இருக்கும். ஏன் வயசாகி போச்சு, சம்பாரிச்சு அந்த கொடுக்குற குழந்தைய இது மாதிரி ஆகிப்போச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள், கட்சிக்கெல்லாம் ரொம்ப இதாகி.
சரியாயிடும் எல்லாமே.
சந்தோஷம் ஐயா.
நூற்றி ஐம்பது ரூபா கொடு.
நூற்றி ஐம்பது ரூபாயா? சரி, ரோல் பண்ணுறா.
சொல்லு, கன்ஃபியூஸ் பண்ணாத.
ரோலா?
மாறுநாட்டு
எவ்வளோ தரணும்னா?
அதுதான் பண்ணிக்க.
சொல்றா
நூற்றி ஐம்பது ரூபா கொடு.
பேசணும்னா நீங்கள் பேசணும்.
கருப்பே குசும்புக்காரன் கரெக்ட் பண்ண சொல்றானப்பா.
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா வாங்கி என்ன பண்ணுவீங்க?
ஏதோ குடிக்க போகிறேன்,
குடிக்க போகிறீங்களா? சரி, நான் என்ன என்ன சரக்குண்ணா?
ஏதோ வச்சு இருக்கு.
ஆ, முந்நூற்றி ஐம்பது ரூபாயா?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அப்புறம் நூற்றி ஐம்பது ரூபா தானே கேட்குறீங்க?
என்ன இப்போ இருக்கிறாச்சா?
ஆ ஆ ஆ
இருக்கிறாச்சா? இருக்க
அது கட் ஆயிடுச்சுன்னா அது பண்ண மாட்டாங்கண்ணா. நீ வேற.
ஏ விடு. வேற உன்னை மாரி நான் எத்தனை பேரை பார்த்துக்கிறேன்.
ஆ
நான் வந்து நாற்பது வருஷம் ஆகுது.
ஆ
ஊர் என்ன ஊர்?
எனக்காண்ணா?
அதே அப்படியே சொல்லு.
Tamilnadu தான், Tamilnadu தான்.
ஆ முன்ன நான் என்ன கேரளாவா? நான் என்ன மாமே யோ சும்மா இருக்கிறேன்னா இட்டுன்னு வந்து மூவ் பண்ணுற
ஆ ஆ ஆ
தம்பியே. நீ எங்கே போகணுன்னு எனக்கு தெரியாது, நான் எங்கே போகணுன்னு எனக்கு ஏன் நான் வீட்டுக்கு போக பண்ணா?
ஆ நான் வீட்டுக்கு போயிடுவேன், எனக்கு தெரியுமே. நீ தானே எங்கே போவேன்னு தெரியாது என்ன?
சரி கிளம்பு. என்னக்கா ஒரு ஜாலி மாதிரி சொல்லுங்க.
ஆ அம்மாவுக்கு தான் எப்பயுமே, அவங்களுக்கு தான்.
தான் போடுவோம் ஓட்டு. ஆமாம், ரெட்டை தான் அவங்களுக்கு தான் போடுவோம்.
ஏன்?
ஏன்னா அம்மா ஆட்சியிலேருந்து இருந்துட்டோம்.
ஆ
அம்மா ஆட்சியில் தான் நாங்கள் ஓட்டே போடுவோம்.
ஆ
ஓட்டை மாற்றி போட மாட்டோம்.
ஆனா இப்ப எங்க நகராட்சியில எதுவுமே தர மாட்டாங்களே.
ஆ
ரேஷன் கார்டு அப்ளை பண்ணா ரேஷன் கார்டுக்கு பைசா வாங்குறாங்க, எல்லாம் பண்றாங்க.
ஆ
எதையுமே கேட்கறது எதுவுமே சரி பண்ணல. சும்மா ரோடுன்னா கொஞ்சோண்டு இது வரையும் போட்டுட்டு போட்டேன்ற ஒரு கணக்கு கழுக்கு காமிச்சா இதெல்லாம் ரோடு போட்டதுக்கு அர்த்தமா?
ஆ
அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ
இதெல்லாம் செஞ்சா கலைஞர் ஆட்சி இருக்கலாம்.
ம்
இது வரையுமே செய்யற மாதிரி பார்த்தா ஒண்ணுமே தெரியல. எங்க பாரு துட்டு துட்டு துட்டு.
ம்
அது ஒழிச்சாதான் கலைஞர் ஆட்சி இருக்கும்னு.
ம்
இந்த மாதிரி ஏழை மட்டவங்களுக்குலாம் பசங்க வச்சிருக்கவங்களுக்குலாம் எவ்வளோ செய்யலாம். எங்க செய்யறாங்க? எல்லா இடத்துலயுமே பணம்.
ஆ
பணம் கேட்டா அதெல்லாம் நம்ம எப்படி செய்யறது?
ம்
அதெல்லாம் ஒழிக்க சொல்லுங்க, கலைஞர் ஆட்சி முன்னுக்கு வரும்.
ஆ
அரசியல் வந்து இனிமே சுமாராக இருந்தால் நல்லது, இல்லைன்னா கஷ்டம்தான்.
ஆ ஆ
ஆனால் இப்போ இருக்கிற அரசியல் உண்மையிலேயே ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாமே ஓரளவுக்கு நல்லது தான் நடக்குது.
ஆ ம்
அந்த மாதிரி இதே மாதிரி இருந்தால் நல்லது.
ஏன்னா அங்கிருந்து அந்த அக்கா பேச சொல்ல ஏய் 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 எனக்கு குரல்லாம் கொடுத்தீங்க.
ஆமா, எனக்கு இதை பத்தி வேணாம், அரசியலே வேண்டாம்.
ஓகே டன்.
ஏன்னா அரசியல்லாம் பல இது வந்து தொந்தரவு, ரொம்ப தொந்தரவு. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா பத்து ரூபா நம்ம செலவு பண்றதாங்க, தெரியுதா? அதுதான் அவங்க ஒரு ரூபா கொடுத்தா நம்ம பத்து ரூபா கொடுத்து நம்ம தான் செய்யறது. எதுவுமே எதுவுமே செய்யுங்க இல்லை. எதுவுமே பாரு, இந்த ரோடுங்களை பாரு எப்படி குழிக்குது. வீடு தண்ணி ரொம்பிட்டா தண்ணி போகிறதுக்கு கூப்பிடல, கூப்பிட்டா அண்ணா அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற, எனக்கு அதுதான் முக்கியம். மக்கள் முக்கியம் கிடையாதான், அதுதான் முக்கியமா. என்ன என்ன பண்ணுறது?
ஓட்டு நேரத்தில் ஓட்டு முக்கியம்.
ஓட்டு வாங்க ஓட்டு வாங்கும்போது ஓட்டு கேட்பாங்க, ஐயா சாமி எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்யறேனுங்க. அப்புறம் என்ன பண்ண, மூணு நாம அடிச்சுட்டு போடுவாருங்க, மூணு பட்டை நாம அடிச்சுட்டு போடுவாருங்க, அவ்வளோதான். நம்ம எப்பவுமே ஓட்டு போடுறது ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அது இருந்துக்கணும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு ஒன்றையும் நம்ம ஒன்றையும் மக்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
மூஞ்ச காட்டாங்க.
ஆமா,
ஆயிரம் ரூபாய் கொடுங்க ரேஷன் கார்டு தரேன்றாங்க.
எங்க வட்டாட்சியர் ஆபீஸ்லயே கேக்குறாங்க.
ஆமா, மதுரவாயல் தொகுதியில கேக்குறாங்க. இன்னும் இப்ப இந்த குழந்தைங்க படிக்க வரைக்கும் எங்க வீட்டுக்காரால ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. ஆனா எதுவுமே உதவ மாட்டாங்க. எங்க போனாலும் பணம் கொடுங்க, உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை. நான் படிச்சிருக்கேன், ஒரு உதவியும் இல்லை, எதுவுமே செய்ய மாட்டேன். எங்கனாலும் காசு. ஆனா ஐயா என்னன்றாங்க, பைசா இல்லாம செய்யின்றாங்க கலைஞரப்பா. ஆனா எல்லா இடமும் துட்டு கேக்குறாங்க. நம்ம என்ன பண்றது? அதை ஒழிக்கணும். அதை பார்த்து போது அதை சரி பண்ணாங்கன்னா இந்த ஆட்சியே நிரந்தரமா இருக்கும். நல்லா இருக்கு, அவர் பண்ற எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா எங்கனாலும் பணம், பணம் இல்லாத எந்த இடத்துலயுமே வேலையே இல்லை. பணம் கேட்கக்கூடாது. எந்தெந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, எந்த குழந்தைங்க குட்டிங்க கஷ்டப்படுறாங்கன்னு அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதை யாருமே பார்க்கறது இல்ல. நான்லாம் எவ்வளவு என்ன மாதிரி எவ்வளவு குழந்தைங்க தெருவுல நிக்க வச்சுன்னு படிக்க முடியாம சாப்பாடு தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா அவர் நேரடியா வந்து எங்க கிட்ட செய்யறதுக்கு வழியே இல்லை. எங்க போனாலும் பணம். கோட்டையில போன்றாங்க, கோட்டைக்கு போனா என்ன பண்றாங்க? ஆனா அதை எடுத்து சரி பண்ண மாட்டாங்க. எங்க போனா எந்த சீட்டு கொடுத்தாலும் எதுக்குமே பணம் இல்லாம எதுவுமே இல்லை. இன்னைக்கு ரேஷன் கார்டு வாங்க முடியாம அப்ளை பண்ணிட்டேன், நாலு மாசம் ஆச்சு எனக்கு ரேஷன் கார்டு வரல.
ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டீங்களா?
எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. கரெக்டா நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இன்னும் நாலு மாசம் ஆகும், எலெக்ஷன் முடிட்டோம். அப்படி இருந்தா நாங்க எப்படி அரிசி பருப்பு கூட சாப்பிட கூட இல்லாம கஷ்டப்படுறோம். இதெல்லாம் வந்து அந்த ஐயா பார்க்கணும். எங்கெங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவர் போய் இறங்கி சரி, இது போரூர் ஆட்சி. ஆனா இந்த போரூர் ஆட்சியில எல்லா இடமும் பணம். அதை வந்து பார்த்தாருன்னா எல்லாத்துக்கும் திரும்பி வரும். நானும் ஆனா அவருக்கு தான் போடுவேன்.
ஆனா உங்க ஆதரவு டிஎம்கேக்கு தான்.
என்ன சொல்ல முடியும்?
ஆ
இருக்கிறது என்ன சொல்லுங்கள்.
ஆ
எதுவும் இல்லையா? என்ன கருத்து சொல்ல முடியும்?
என்ன இல்லை உங்ககிட்ட?
ஏதோ உட்காந்து பேப்பர் தான்.
ஆ
என்ன இருக்குது? வீடாக கிடச்சிருக்கோம்.
ஓட்டே இல்லையா உங்களுக்கு?
ஓட்டு கிடையாது.
ஏன் ஓட்டர் ஐடி வாங்கலையா நீங்க?
ஐடென்டி கார்டு எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ம் ஆ
Voter identity card, ration card எல்லாமே பக்காவாக இருக்குது. கேட்டால் ஓட்டு இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்?
ஓட்டு இல்லைன்றாங்களா? ஓட்டர் ஐடி இருக்குது.
இருக்குது.
எந்த ஊர்ல இருக்கு?
நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது அண்ணா நகர், அதுக்கப்புறம் வந்து இது
ஆ
போரூர் இங்கே ரெண்டாவது, அதான் தேவி தேவி நகரில் இருந்தோம். அங்கே வந்து ஒரு நாள் மூணு நாள் மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப்பு ஓட்டு போட்டோம், அவ்வளோதான். அதை காலி பண்ணி போ போரூர் போனேன், அது ஓட்டு இல்லைன்ட்டான்.
ஓட்டே இல்லைன்ட்டாங்க. எங்க போட்டீங்கன்னே தெரியல. ஆள் இருக்கிறீங்க, ஓட்டு இல்லை.
ஆமாம்.
டிஎம்கேண்ணா அவர் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன், அதனால் போகலான்னு இருக்கிறேண்ணா.
அதனால டிஎம்கேக்கு சப்போர்ட்.
ஆமாண்ணா.
இல்லை, நிறைய திட்டங்கள்லாம் இப்போ வந்து நகை கடன் ரத்து பண்ணுறேன்னாரு ஸ்டாலின், அது பண்ணலை. இதெல்லாம் பொதுமக்களாக எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றமாக இருக்குது. அதனால் பொதுமக்களாகிய நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
எலெக்ஷனு என்ன நினைக்கிறதுன்னு இல்லை, நாட்டுக்கு நல்லா செஞ்சால் போதும். எங்களுக்கும் ஒரு நாங்கள் விஜயக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழி காட்டணும். நான் ஆயிரம் ரூபா போடுறேன்னாரு, அதுவும் போடலை. சரிங்களா? எனக்கு ஆனால் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு, ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு. சரிங்களா? எப்பவுமே கலந்து கலைஞர் தான்.
சரி.
சரிங்களா?
நான் இந்த எலெக்ஷன்ல யாருக்கு நான் உங்களுடைய ஆதரவு?
என்னுடைய ஆதரவு நான் பக்கா டிஎம்கேண்ணே. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு நிறையா கவர்மெண்ட் உதவி பண்ணுது. சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம். சில விவசாயிகளுக்கு இந்த கடன்லாம் தள்ளுபடி பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தள்ளுபடி கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த அரசியல் நல்லா இருக்கும். நன்றி.
ஆதரவு
திமுக.
சரி.
ஓட்டு வந்து ஸ்டாலினுக்கு தான் எப்போவுமே. நான் ஓட்டு போட ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்டாலின் ஓட்டு தான்.
சரி, நன்றி.
செஞ்சாலும் சரி தான், யார் வந்தாலும் சரி தான்,
யார் வந்தாலும் சரி தான்.
மக்களுக்கு நல்லதை செய்யணும், அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
அப்படியா? யார் நல்லது செய்கிறாங்கண்ணே?
இன்னைக்கு நிலைமைக்கு யார் நல்லது செய்கிறாங்கன்றலாம் சொல்ல முடியாதுங்க. எல்லாம் தக்காளி தான். ம்,
தக்காளி தானே, அதுக்கு என்னென்ன அர்த்தம்?
தக்காளின்னா சுதந்திரம். அப்போ அப்போ அவங்கவுங்க சூழ்நிலை தான் பார்க்குறாங்க.
ஓ, ஓகே, நான் அதை தக்காளின்னு சைட்டாக முடிச்சிட்டீங்க.
அதுதான் உண்மை. அவங்க சூழ்நிலை முடிஞ்சிருச்சா அடுத்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ, ஓகேண்ணா, thank. உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
நான் நோட்டாக்கு தான் போடுறேன். பத்து பன்னெண்டு வருஷம் நோட்டாக்கு தான் போட்டுட்ருக்கேன்.
ஓட்டு போட்டே பத்து வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், போடுறேன். ஆனால் நோட்டாக்கு தான் போட்டுட்ருக்கேன்.
நோட்டா தான். ஏன்னா நோட்டாக்கு?
எனக்கு இப்போ இருக்க அரசியல் தலைவர் யாருமே பிடிக்கல. எனக்கு வேறு சினிமா நட்சத்திரம்னா அவர் வந்தால் பிடிக்கும்னு இருந்தது, லாஸ்ட்டில் வராமல் போயிட்டார். அதனால் அப்போத்துலேருந்து நோட்டாக்கு தான்.
சரி.
நான் எப்பயுமே நாங்கள் வந்து உதயசூரியன் தான்.
உதயசூரியன்.
ஆமாம்.
தேர்தல்னா அதை பற்றி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க.
அவ்வளோதான் எங்களுடைய கொ கொடுக்க கொள்கையை அவங்களுக்கு நிறைவேற்றணும், அவ்வளோதான். நாங்கள் ஓட்டு போடணும் அவங்களுக்கு, யாருக்காவது ஒரு ஓட்டு போடணும்.
அதான் யாருக்கு போடுவீங்க?
ரெட்டால அதுக்கு முன்ன இருந்தது அவருக்கு தான் போடணும், நாங்கள் அவருக்கு தான் போட முடியும். இப்போ வந்தவங்க எதுவுமே இப்போ வருஷம் வருஷம் வந்து ரேஷனில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் இருக்க சொல்ல, அண்ணாதுரை இருக்க சொல்ல, அம்மா இருக்க சொல்ல. இந்த தேர்தலுக்கு வந்து அரிசி பருப்பு கூட சரியாக கொடுக்கல. பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுக்கல. எப்படி போடுவாங்க ஜனங்க போய் அவங்களுக்கு ஓட்டு? இப்போ இப்போ வந்தவருக்கு சொல்லு, போட முடியுமா? இப்போ அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாங்க பொங்கலுக்கு பொங்கலுக்கு. இப்போ எதுவுமே கொடுக்கல எங்களுக்கு. ஆ அந்த அரிசி பருப்பு அந்த இது கொடுத்தாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கொடுக்கல. அந்த போட சோமம் கொடுத்தாங்க, வேறு என்ன போட முடியும்? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா அது அது வாங்கும், சாப்பிடும், அது அது செய்யும், போ பார்க்கும். இந்த வாட்டி அவர் வந்து எதுவுமே செய்யலை, ரூபாயே கொடுக்கல. என்ன என்ன பண்ண முடியும்? நாங்கள் எப்படி போய்க்க முடியும்? ஏழைப்பா எப்படி போய்க்குவோம் சொல்லுங்கள். அதனால் வந்து இவர் அவங்க கொடுத்த மாரி அந்த அம்மா ஆட்சிக்கு வந்து அவர் ஆட்சிக்கு வந்து எம்ஜிஆர் அந்த அம்மா வந்து அண்ணாதோறும் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்டார். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போட்டார் அப்போல்லாம். அந்த நாள் தான். இவங்க எம்ஜிஆர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாங்க, இந்த அம்மா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அவங்க ஆட்சிக்கு ஆட்சிக்கு அவங்கவுங்க கொடுத்தாங்க. இவர் வந்து எதுவுமே செய்யலைதோ. பாலம் கட்டுறதும் இதை கட்டுறதும் அதை கட்டுறதும் மகடி நீ ஏழைங்களுக்கு எதுவும் செய்கிற? ஏழைங்களுக்கு எதுனா செஞ்சுக்கிறியா? ஏழைங்களுக்கு எதுவும் செய்யலை. பாலம் கட்டினாக்கா யாருக்கு பாலம் கட்டுற? பொது பொதுவாக கட்டுற நீ ஏழைங்களுக்கு எதுவும் செய்யலை. அப்போ உனக்கு எப்படி நம்பி போடுவோம், ஓட்டு போடுவாங்க உனக்கு சொல்லு? முட்டை விற்றுக்குன்னு இருபது பைசா உக்காந்து கிடக்கிற முடியாதுன்னு நானுங்க வெயிலில். இதனால எங்களுக்கு என்ன ஏழை பாய்க்கு என்ன கொடுத்துக்கிற? ஏழை பாய்க்கு ஒதுங்கி கொடுக்கல. அதனால உனக்கு நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க?
பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆதரவு யாருக்கு? என்ன புதுசா சமைச்ச பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு?
இதெல்லாம் வேணாம் விடு.
நினைக்கிறீங்க?
ஒன்றும் நினைக்கல, நல்லபடியாக நடட்டும், நடக்கட்டும்.
நல்லபடியா நடக்கட்டும்.
ஆமாம், நல்லவங்க வந்தா சரிதான்.
அண்ணா நீங்க
நோட்டாக்கு தான் நான் போடுவேன்.
நோட்டாக்கு
ஆட்சி சரியில்லை, அதனால தான், வேற ஒன்றும்.
இந்த நீட் தேர்வு மாதிரி தான் அந்த இது கொஞ்சம் இது பண்ணி விட்டாங்கன்னா பசங்களெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி எல்லாமே ஆமாம், எங்களோட இது அதுதான், நீட் தேர்வு தேவை. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது.
விட பொதுவான கருத்து என்ன, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது கிடைச்சா போதும். அதாவது பசங்க படிப்புக்கு வந்து நீட்டு தேர்வு வந்து ரொம்ப சிக்கலாக சொல்லிருக்கு. அதுவும் நலிந்த தொழிலாளர்களுக்கு வந்து மேலும் மேலும் ஏதாவது சிறக்க வழி ஏதாவது கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மாநகராட்சியில் வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்து எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம், ஆட்டோ தொழிலாளர்கள், நலிந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட கருத்து.
ஸ்டாலின் தான் இப்போதைக்கு நல்லா ஓடிட்டு இருக்குது. நமக்கு லாக்டவுனு கிடையாது, இந்த கொரோனா நமக்கு இல்லை, மக்கள் நிம்மதியாக இருக்கிறாங்க, அதுதான் நமக்கு தேவை.
சூரியன் தான். சூரியன் தான். ஓகே.
தளபதி தளபதி தான் நமக்கு.
இந்த எலெக்ஷன் ஓகே, இதுதான் இதே மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்வான்டாக வேறு எதுவும் உள்ளே வரலன்னு நினைக்கிறேன். இது நல்லா தான் இருக்கும்.
பெட்ரோல் விலை இதுவே தப்பு?
பெட்ரோல் குறையணும்,
சாமி குறையணும், அது சத்தியமாக குறையணும், தாங்க முடியல. எங்கள் வீட்டில் டெய்லி தண்ணி நடக்குது. இப்போதான் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன், ஏன் அதுக்குள்ளே பெட்ரோல் என் காலை ஆயிடுச்சுன்னா பெட்ரோல் வைக்கிற விலைக்கு சின்ன பண்ண முடியுன்றாங்க. நாங்கள் பெட்ரோல் விலை குறையணும், முழுக்க முழுக்க குறைஞ்சாகணும். அது எனக்கு அது இருந்தால் நிம்மதியாக இருக்கும். நாங்களாம் இன்றைக்கி இன்றைக்கெல்லாம் அஞ்சு பத்து சம்பாதிக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து நான் தினூறான்னு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பெட்ரோல் விலை ஏற்றுறீங்க, அடுப்புக்கார விலை எவ்வளோ தெரியுமா ஏறி இருக்கு? ஒரு கிலோவுக்கு ஒன்றாம் தேதிக்கு பத்து ரூபா ஏற்றி வச்சுருக்காங்க.
கேஸ் விலை வந்து அந்த அஞ்சு கிலோ சிலிண்டர் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. எங்களுக்கு கட்டுப்படி ஆகல. விலைவாசி குறையணும் நல்லா.
நன்றி.
ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து விவசாயி, திருவண்ணாமலை மாவட்டம் எங்கள் ஊர் வந்து அங்கிருந்து வந்து இன்றைக்கி தூய்மை பணியாளராக வந்து வேலை செய்கிறோம். அந்த ஆட்சி இருக்கும்போது எங்களுக்கு எல்லா சலுகையுமே நடந்துச்சு. இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு எல்லாமே செய்கிறோம் செய்கிறோம், நாங்கள் எதுவுமே செய்யலை. மக்களுடைய கருத்து எப்படியோ தெரியாது, என்னுடைய கருத்து அவ்வளோதான்.
யார் வந்தாலும் ஒன்றும் இல்லைங்க, விலைவாசி குறையணும்.
ஒரே வார்த்தை.
ம் இல்லாதவங்க கஷ்ட கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அதுக்கு என்ன முடிவு? விலைவாசி அதிகமாக ஆகக்கூடாது. இதே அளவு இருந்தால் கூட பரவாயில்ல,
இதோட தயவு செய்து அதிகமாக வேணாம்.
அதிகமாக ஆக வேணாம். எல்லாரும் கண்ணில் தண்ணி ஊற்றுது. வந்தாலும் நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
ஓகே.
அவர் தான் மு முடிவே. அவர் தான் இப்போ நல்லா இருக்கார். அதுக்கு முன்னே எம் ஜெயலலிதா நின்னாங்க. அவர் இருந்தாலும் எல்லாருக்கும் நல்லது கெட்டதெல்லாம் செய்வார். இப்போ கருணாநிதி புள்ள வந்திருக்காரு, அவர் என்ன செய்கிறாரு யாருக்கு தெரியும்? அவரோட நிலமை அவர் செய்யறதை தான் நம்ம பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க?
அதனால உங்களுடைய கருத்து என்ன?
செய்வாருங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு.
அதனால அவங்களுடைய ஆதரவு அவருக்கு.
ஆமாம், அவரோட ஆதரவுலாம் நாங்கள் உக்காந்துருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு யார் இருக்கா? யாரும் இல்லை. நம்மளே ஒரு அனாதி. நம்ம கடையில் உக்காந்து எதை வியாபாரம் பண்ணுறோம், சாப்பிட்றோம், அவ்வளோதான். நான் அப்படி நம்ம பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மீதி என்ன இருக்கு?
ஆதரவு வந்து உதயசூரியன் தான் தருவேன். அவங்க நல்லா செய்கிறாங்க இப்போலாம் வந்து, அவ்வளோதான்.
நம்ம யார் வந்தால் நமக்கு என்ன இது, நம்ம கஷ்டப்பட்டால் தான் நமக்கு பிழைக்கிறதுக்கு தான் அவங்க வராங்க. என்ன அவங்க பிழைக்கிறதுக்கு தான் அவங்க வராங்க.
ம்.
நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சாப்பிட முடியும். அவங்களால நமக்கு என்ன நன்மை சொல்லு.
நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு போடு.
ஆ, எலெக்ஷனை பத்தி உங்களுடைய கருத்து, தேர்தலை பத்தி?
எனக்கு ஒன்றுமே தெரியலையே, சொல்லி பேசி பழக்கம் இல்லையே. இதான் முதல்ல இது நான் பேசுறதுக்கு நான் பேசுறதுக்கு பொழப்பு போகணும், அவ்வளோதான்.
ஆ. சரி. ஆ.
நான் யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டு.
ஓட்டுன்னு போட்டால் எம்ஜிஆருக்கு தான் போடுவேன், வேறு யாருக்கும் போட மாட்டேன். என்ன செய்து என்ன பிரயோஜனம்? அவங்க அவங்க குடும்பம் தான் நல்லா பார்க்குறாங்க. எங்களெல்லாம் இந்த ஓட விட்டு தடுத்துறாங்க. ரேஷனில் அதோ போடுறான்றாங்க, புழுங்கல் அரிசி போடுறாங்க, உழுந்து போன அரிசி தான் போடுறாங்க, நல்ல அரிசி அங்கே போடுறாங்க. வேறு என்ன இருக்கு? இந்த இந்த கடைங்களுக்கு எத்தனை ஒரு வழி காட்டா அதுவும் இல்லை, ஒரே தண்ணி. அங்கே வீட்டாண்டியா வீடு ஃபுல்லாக தண்ணி, வீடு மழை பெஞ்சா நிற்க கூட இடம் இல்லை. எங்கள் வீட்டு பக்கம்லாம் ஒரே தண்ணி. ஒரு ஒருத்தருங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அங்கே. நாங்கள் கொஞ்சம் மேட்டில் வர்றோம். இந்த பூமாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பாவமாக இருக்கு. நைட்டில் தண்ணி இல்லை, உக்கார இடம் இல்லாத, படுக்க இடம் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
முதல்ல அவங்களுக்கு அந்த தண்ணி போகிற வழியை பார்க்க சொல்லு, அது போதும். எங்களுக்கு செய்யலனா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு செய்தா போதும். அவரை தவிர யாருக்குமே போட மாட்டேன். அவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவங்களுக்கு தான் ஓட்டு.
அவ்வளோதான். அவங்கவுங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்கவுங்க கையில். மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்களா, பணம் வாங்காமல் ஓட்டு போட சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓகேவா? நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சு பணம் இருக்கிறவங்க தான் ஜெயிக்கணும்லாம் கிடையாது. பணம் இல்லாதவன் ஏழைப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து வந்தவன் இளைஞர் கூட ச ஜெயிக்கலாம். யாரை வேணால் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். நல்லவனா பார்த்து தேர்ந்தெடுங்க. எப்பயுமே வந்து அரசியல் வந்து எப்பயுமே வந்து யாருக்கும் வந்து ஆபத்துலாம் கிடையாது. நல்லதை நல்ல அரசியல் பண்ணுறவங்க என்றைக்கா இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. மக்களுக்காக எப்பயுமே வந்து குரல் கொடுக்கணும், அது மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்ல. ஓகேவா?
கருத்து எதுவும் சொல்ல விரும்பல ஜி. நான் ஓட்டு போட போக மாட்டேன். வந்து இந்த அவங்கவுங்க அந்தந்த கட்சிகளோட பலத்தை நிரூபிக்கக்காண்டி தான் இது நடக்குது. அதனால் வந்துட்டு நம்ம வந்து எந்த வித கட்சியும் சார்ந்து இல்லாதனால நான் வந்து ஓட்டு போட போகிறதில்ல.
என்ன மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷன் அப்போ நமக்கு இருந்த குறைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்களா? உண்மையாகவே அந்த குறைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சுட்டாங்களா அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வந்துடுச்சு. இந்த எலெக்ஷன் அப்போ உங்களுடைய கருத்து என்ன, யாருக்கு உங்களுடைய ஆதரவுன்றதை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.